ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொள்ளிடக்கரைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி ஆடி பதினெட்டு, அதனால் கொள்ளிடத்தில் வந்து குளிச்சுட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம். இங்கே புது தம்பதிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா தாலி பெருக்க வந்திருப்பாங்க. அது கண்டிப்பாக வீடியோவில் காட்டுறேன் பின்னாடி.
ஏய் ஏய் இது உள்ள விட்றா. ஏய் அதுக்கு இல்லடா, இங்க வாடா. இங்க பாரு. ஏய் நாங்க அடிச்சு வந்துடுறோம், நீ இருக்கியா இல்ல வரியாடா? இங்க இருக்கிறியா?
தண்ணி ஃபுல்லாக பாலம் ஃபுல்லாகவே நிறைஞ்சி வந்துருச்சு. நல்லா ரொம்ப நாள் கழிச்சு தண்ணியை அதிகமாக பார்த்ததும் எல்லா பசங்களும் ஊர் வெளியூர்லேருந்து வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா புது மண தம்பதிகள்லாம் தாலி பெருக்கி போடுவாங்க. இப்படி தான் சம்பிரதாயம் இருக்கும். பாலத்துக்கு முன்னாடியே தண்ணி இருக்கிறது உங்களுக்கு வேலை ஈஸியாக போயிடுச்சு. இல்லைன்னா உள்ள தண்ணி உள்ளெல்லாம் போவாங்க. எல்லாம் சென்னை அங்கே சைடு இந்த சைடுன்னு சொல்லிட்டு வேலையை மறந்துட்டு தண்ணியை பார்த்ததும் தான் எல்லாம் பழைய மனுஷங்க எல்லாம் அஞ்சு அறிவு அஞ்சு அறிவுக்கு மாதிரி குரங்கா மாதிரி குதிக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்களும் அப்படி தான் குதிப்போம். பொறுத்து இருந்து பாருங்க.
மயில வீடியோ தான் பார்த்தேன்.
இப்போ எங்க பார்த்துட்டு ஆனா என்னண்ணா
வீடியோவே நல்லா இல்ல.
ஹைவே திரையரங்குல
திட்டுறானா?
இங்கே பேர் பொத்து பொத்துன்னு
நம்ம ஒரு
அது அன்னைக்கு கண்டென்ட் இல்லை. இப்போ
கண்டென்ட் நல்லா இல்ல.
முக்கியமான பொருளை பார்க்க போறோம்.
எந்த கண்டென்ட்டுமே உன் கண்டென்ட்.
நீங்க தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா?
இங்கே அங்கே பாரு, சேர்ந்து சேர்ந்து விழுகிறாங்க.
பேசுறியா? போட்டிருக்கியா என்ன?
சிவா மீன் இருக்கியா சிவா அந்த ஓரத்துல?
வீடுல ஹாய் காய்ஸ், எல்லாம் ஆடி பதினெட்டு அதுமா தாலி பெருக்கிறதுக்கு வந்துட்டு இருக்காங்க.
நானும் என் ஒய்ஃபும் வந்தோம், தாலி பொறுக்கணும், அடிச்சுட்டு போயிடுச்சு.
இங்க நான் பாருங்க, இவனுக்கு கல்யாணம் ஆனிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா தாலி பெருக்க போவான். தாலி பெருக்கிறதுக்கு இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு கல்லத்துக்கு ஒன்று தண்ணியோட போயிடும்.
அடுத்த ரெண்டாவது ஒய்ஃபை கூப்பிட்டு வருவேன்.
அந்த மாதிரி ஒன்று அடுத்த நாள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வரும், அதுவும் தாலி பெருக்க போவான். நல்லா தண்ணியோட போயிட்டு அதிகமாக தண்ணி வந்ததும் தண்ணி நல்லா இருக்கு அருமையா. அதனால முன்னாடி அந்த சைடு ஏதோ அந்த மரம் தெரியுது பாருங்க, பட்டை மரம், அந்த சைடுலாம் நாங்கள் குளிச்சுட்டு இருப்போம் முன்னாடி.
ஐயோ போச்சே, ஐயோ கொல்ல போச்சே,
அண்ணாலட்சுமி ஓடிட்டால
என் சோளம் போச்சே.
எதுவுமே போகாதுங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ
ஃபுல்லாக காலி.
ஏன்னா இவங்க பண்ணது எல்லாம், இங்க பயிர் பண்ணிருக்கிறது எல்லாமே கொள்ளிடத்துல தான்.
தண்ணி வந்து
தண்ணி வந்தால் அதெல்லாம் மூழ்குன்னு தெரியும், தெரிஞ்சும் பயிர் பண்ணியிருக்காங்க.
சாமிநாதன்
இப்பெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏன்னா தண்ணி நாலு நாளில் போயிடும். அதுக்கப்புறம் கர்நாடகாவில் அணையை முடிச்சாங்கன்னா தண்ணி வராது.
சோளம்
அதுக்கப்புறம் வந்து அணை போடும்.
கர்நாடகா அணையில மூடுறதுக்கும் முட்டாஞ்சேரியில் தண்ணி போடுறதுக்கும் என்ன சம்பந்தம் எனக்கு தெரியல.
சோளம் பாதி மூழ்கிருச்சு பாருங்க.
கர்நாடகா அணைக்கும் இதுக்கும் தான் மேட்டூர் அணைன்னு சொல்லலாம்.
இவனுக்கு எதுவுமே தெரியாது, சும்மா பேசிட்டு இருப்பான், அவ்வளோதான்.
இறங்கி பார்க்கலாம் ஆழத்தை.
பார்த்தீங்கன்னா அந்த கொல்லைக்கு அந்தாண்ட தான் கொள்ளிடம்.
மேட்டூர் அணை தண்ணி தந்தால் தான் எனக்கு மேட்டூர் அணை வந்து
இவன் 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 ஏதோ பேசுறான்.
கொள்ளிடத்தில் தண்ணி அதிகமாக வந்ததும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொல்லை ஃபுல்லாக மூழ்கிருச்சு.
கொல்லை ஃபுல்லாக முழுகிடுச்சு. கொல்லைக்குள்ளே இருக்க நாங்களும்
பாதி சோளத்தில் தண்ணி ஃபுல்லாக நிற்கிது.
வரோம். எங்கே அண்டர்டேக்கர் ஸ்மாக் போட போறாரு, போட்டாரு.
அங்கே வேறு
ஆ அவ்வளோதான். ஏ ஏந்திரிப்பாருன்னு பார்ப்போம், இல்லைன்னா உயிர் போயிடுச்சுன்னா அந்த ஆம்புலன்ஸ் இருக்குது, தூக்கி போட்டு போயிடலாம். யோ அவர் பழங்காலத்துக்கு வட்டையா இருப்பார் போலங்க, சரியான டைப் போறாரு.
அங்கே இங்கே வேறு எவ்வளோ வேகம் போயிட்டாருன்னு.
ஆ கையை கட்டுற வட்டி
இது மட்டும் வீடியோவில் போடுறாருப்பா, நான் எப்படின்னு தெரியும், ஊர் தெரியும் வந்து என்னப்பா என்னப்பா சொன்னான்னு கேட்பாரு. ஏன்னா நம்ம ஊரில் சைடு இருக்கவங்க எல்லாமே கொஞ்சம் ரகடு தான். பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு ரகம், பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ஒரு ரகம். ரொம்ப நேரமாக அந்த வெள்ளை பண்ணி என்னமோ சொல்லிட்டு இருக்கான், குதிக்க எல்லாம் குதிக்க எல்லாம் குதிக்கங்கிறத தவிர அவன் குதிக்க மாட்டான்.
பாரு,
ஆ ஒரு மேலே ஒரு குதியல்.
அவன் பணம் குதிக்க மாட்டான். இப்போ அடுத்தவனு குதிக்க வந்துட்டான் போவான்.
எல்லாம் ஆனந்தமாக இருக்காங்க எல்லாரும்
ஏய் தம்பியை விட்டானே.
கல்லு கில்ல விழுந்து விட போறேன்னு போறதுல
குதிக்கிறேன்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை இல்லை,
அவன் குதிச்சான் பாரு.
அவன் பாரு இறங்கி விட்டான். பத்தியா? தண்ணி அடிச்சுக்கிட்டே போக மாட்டேன் அவனையும்.
தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வருது இப்போ.
அந்த அளவுக்கு ஸ்பீடு இல்லை இங்க.
அங்கே வேறு போகிறாங்க.
அவரு தாத்தா மாதிரி தாத்தா வராரே வெதர வெதர
மறுபடியும் அங்கிள் வந்துட்டாரு.
திரும்ப அண்டர்டேக்கர் போட போறாரு, கை காட்டுறாரு பாருங்க நமக்காக போட்டாரு.
கை காட்டுறாரு பாரு.
அவர் நம்ம நமக்கு நம்மளை பார்த்தா கை காட்டுறாரு.
அங்க பாரியா
பல்ட்டி ஒண்ணு போட்டா கரெக்டா இருக்கும்ல.
நீ போறியா வெற்றி? நீ தான் கரெக்டாக இருப்ப.
அவர் தான் ஐம்பது வயசு அண்டர்டேக்கரு பாத்துங்க.
குளிக்க போறியா? ஒரு பல்ட்டி போட சண்டையா போடா. நீ தண்ணியில என்ன அடிச்சு போடாம இரு. எங்க குளிக்க போறான் அவன் முக்கியம் நீங்க குளிக்க மாட்டானோ.
ஏன் அவர் இதாண்டா, அவர் நம்ம தான்டா பார்த்துட்டு இருக்காரு, சும்மா போனை திருப்புடா. அவர் வீடியோ வீடியோ இதாக இருப்பாருங்க, நிறைய ரீல்ஸ் பார்ப்பாரு போல.
அவர் நம்பரை வந்து டேக் பண்ணிடலாம்.
என்ன எடுங்க என்ன எடுங்கிறாரு. பா சொல்லுங்க சப்ஸ்கிரைபர் சொல்லுங்க.
இல்லை ஈத்துட்டு வந்துரும் போலே தண்ணி அங்கே குளிச்சா.
நான் குதிக்க போறேன் குதிக்க போறேன் குதிக்க போறேன்.
தூய தமிழ்ல பேசாத, முதல்ல உன் வாய்ஸ்ல பேசுறீங்க.
இதோ நான் குதிக்கிறேன் எடு. சிவா நான் குதிக்க போறேன் எடு.
அண்ணலட்சுமியோட குதிக்க போறியா?
இந்த கட்டையில
இந்த கட்டையில் குதிக்க போறியா?
என் மேல அன்பு இருந்தா தூக்கு போட்டு தொங்குங்கிற பாட்டு டெடிகேட் பண்ணுவான் வெற்றி.
அங்கே வேறு அந்த வெள்ளை சட்டை கடைசி வரை குதிக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
அவன் குதிக்க மாட்டான்.
அவன் போஸ் காட்டிட்டு இருக்காங்க.
பல்ட்டி போடவே மாட்டானே அவனும்.
வெற்றி, அதுக்கெல்லாம் நீ தான் கரெக்டாக இருப்ப.
நான் போட்டேன்னா முதுகு விரிஞ்சு போயிடும்.
ஓட்டானா வெற்றியை பார்க்க முடியாது. அன்னலட்சுமி ஒரு புருஷன் தான் ஒய்ஃபா.
ஏய் ஒய்ஃபு
அது சண்டை டக்கர் பாருங்க. பல பல வருஷமா இருந்தவன் குதிச்சிட்டாங்க.
அப்பா ரெண்டு மணி நேரம் போராட்டத்துக்கு
நீச்சல் தெரியாதடா,
இல்ல பய பயத்துல தடுமாறுறான் பையன். குரலே இவன் துவந்த போட்டுறான்டா.
நீச்சல் தெரியாம தான் குளிக்கிறாரோ?
ஏய் என்னடா உண்மையில பயமா இருக்குமாடா குதிச்சு?
இங்க பேரு அந்த பையனை பேரு. ஏய்
அங்கிருந்து குதிக்கிறது
பயமா தான் இருக்கும். நானே இன்னும் குளிச்சது இல்லை.
நானும் குதிச்சது இல்ல. வா குதிச்சு பாப்போமா?
ஏய் குளிக்கிறீங்களா என்னடா இப்ப?
குளிக்கணும்டா அவங்க ஒருத்தன்.
வாடா வீடியோ எடுக்கண்டா. நம்ம நம்ம குதிக்காம இவன் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு இருக்கான்டா.
ஏய் என்னடா நீனு?
வாடா நம்ம.
என்னடா? ஆ
இல்லப்பா, மேட்டூர்ல இருந்து தப்பிச்சு ராசா வச்ச வழியா ஒரு முதல்ல பல்ல பருவத்தான்.
ஏறு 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 ஏறு. அது முள்ளா இல்லடா, ஏறி வா, ஏறி வா,
எங்கடா ஏன் முடியுது?
ஏறு.
அங்க மாதிரி வெட்டி மாதிரி வெட்டி மாதிரி.
ஏய் ஏறிட்டான்டா அவன். ஓகே கைஸ், ஒரு வழியாக குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.